Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி நினச்ச மாதிரியே சிட்டிக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுக்கறதுக்காக விஜயாவையும் பார்வதியவும் ஏமாத்திட்டு ரூம்ல இருந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துடுறாங்க. தான் மேலே எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்றதுக்காக இங்கே விஜயா கிட்ட ரொம்ப நல்லபடியாக பேசி எதுவுமே தெரியாத மாதிரியே இருக்காங்க ரோஹிணி. வீட்டுக்கு போன விஜயா மீனாவும் முத்துவும் புதுசாக அவங்க ஆரம்பிக்க போகிற அந்த டெக்கரேஷன் வேலைக்காக எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க. அங்கே மீனாவை நிற்க வச்சு விதவிதமான ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே விஜயா ரொம்பவே கோவமா, என்ன முத்து நடக்குது, நீ சவாரிக்கெல்லாம் போகலையா? அது மட்டும் இல்லாமல் என்ன இந்த மீனா வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் அவ என்னவோ விதவிதமாக ஃபோட்டோக்கு ஃபோர்ஸ் கொடுத்துட்ருக்கா, நீ ஏன் ஃபோட்டோ எடுத்துட்ருக்க, அப்படி என்னதான் செய்கிறீங்கன்னு கேட்க உடனே ரவியும், அம்மா உங்களுக்கு விஷயமே தெரியாதுல்ல, மீனா அண்ணி புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிக்க போகிறாங்க, அதாம்மா இங்கே கல்யாணத்துக்கெல்லாம் டெக்கரேஷன் செய்கிறதுக்கு ஆர்டர் எடுப்பாங்கல்ல, அந்த ஆர்டர் அன்னைக்கு கிடச்சிருக்குமா, அதனால தான் இப்படி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து பெரிய ஆடெல்லாம் கொடுத்தா அன்னைக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக அண்ணியும் இப்போ பூ கட்டி வியாபாரம் செய்கிறத விட இந்த வேலையில் அதிகமான ஒரு லாபமும் எடுக்கலாம், நிறையவும் சம்பாதிக்கலாம். அதுக்கு தாம்மா இப்படி ஸ்ருதி மூலமாக இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கோம், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஏன் மீனா நீ எது செய்கிறதா இருந்தாலும் முதல்ல என்கிட்ட தானே கேட்கணும், அதை விட்டுட்டு வீட்டு வேலையை முதல்ல செய்யணும்னு சொன்னால் என்னவோ இங்கே பூ வியாபாரத்துக்கு போகிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இதில் நீ வேற இன்னொரு வேலை வேற செய்ய போறியா, உனக்கு யார் இந்த ஆர்டரெல்லாம் கொடுக்கறது, நீ எந்த ஆர்டரும் எடுத்து பெருசாக ஒன்றும் சம்பாதிக்கலாம் வேண்டாம், நீ படித்த படிப்புக்கும் உனக்கு தெரிஞ்ச வேலைக்கும் உன்னால் இங்கே ரோஹிணி மாதிரியும் மனோஜ் மாதிரியோ இல்லை ஸ்ருதி மாதிரியோ சம்பாதிக்கலாம் முடியாது, நான் சொல்கிற மாதிரி மட்டும் செய், வீட்டு வேலையை பார்த்தா போதும், வெளியில் வேற எந்த வேலையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவும், இதுக்கு தாங்க சொன்னேன் இதெல்லாம் வேண்டாம், எனக்கு அப்பப்போ ஏதாவது ஒரு ஆர்டர் கிடைச்சா போதும், அதன் மூலமாக வர வருமானமே போதும்னு அத்தை சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா, நான் வெளியில் போய் அவங்க பூ வியாபாரம் செய்கிறதே அத்தைக்கு சுத்தமாக பிடிக்கல, இதில் இந்த மாதிரி ஆர்டர் கிடச்சி நானும் இங்கே வீட்டு வேலையை செய்ய முடியாமல் அந்த வேலையெல்லாம் எடுத்து செஞ்சுட்டு இருந்தா அத்தை சும்மா விட மாட்டாங்க. இப்போ தான் என் தம்பியால் ஒரு பிரச்சனை ஒரு முடிஞ்சிருக்கு, மறுபடியும் எதுவும் பிரச்சனை செய்ய வேண்டாம் விடுங்க, நான் போய் வீட்டு வேலையவே பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதி இங்கே விஜயா கிட்ட கேட்குறாங்க, என்ன ஆண்டி இதெல்லாம், உங்களுக்கு டான்ஸ் பிடிக்கும், டான்ஸ் தெரியும், அதனால் அங்கே டான்ஸ் கிளாஸில் போய் பசங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து ஒரு வருமானம் எடுக்கிறீங்க, அதே மாதிரி மீனாவுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யக்கூடாதுன்னு இந்த வீட்டில் சொல்கிறதுக்கு முத்துவுக்கே உரிமை இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக அப்படி சொல்கிறீங்க? ஏன் மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததே வீட்டு வேலை செய்கிறதுக்கு மட்டும்தானா? என்னதான் நானும் ரோஹிணியும் நிறைய படிச்சிருந்தாலும் இப்போ கை நிறைய சம்பாதிச்சாலும் எங்களை விட அதிகமான திறமை மீனாவுக்கு தான் இருக்குது. வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு வெளியிலையும் போய் அவங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு சம்பாதிக்கிறாங்க.
இங்கே முத்துவுக்கு எப்பயுமே துணையாக இருக்கிறாங்க. ஒரு அம்மாவாக இருந்து முத்துவை உங்களால் மாற்றவே முடியல. ஆனால் இந்த வீட்டுக்கு மருமகளாக மீனா வந்ததுக்கப்புறமா முத்து எவ்வளோ மாறியிருக்காருன்னு நானே பார்த்துட்டு இருக்கும் பார்த்துட்ருக்கேனே. அப்படி இருக்கும்போது முத் மீனாவுக்கு பிடிச்ச இந்த வேலையை செஞ்சால் என்ன தப்பு இருக்குது? அவங்க சம்பாதிக்க கூடாதா? இல்லை நல்லபடியாக முன்னேறதான் கூடாதா? படித்தவங்களால மட்டும்தான் சாதிக்க முடியும், முன்னேற முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்பு. மீனாவாலையும் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அவங்களுக்கு கிடைக்கிற இந்த ஆர்டர் மூலமாக நிறைய சம்பாதிச்சா அது முத்துவுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க நமக்கும் ரொம்பவே பெருமை தானே. அதனால் மீனாவை இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல இங்கே முத்துவுக்கே உரிமை இல்லை. மீனாவுக்கு பிடிச்ச வேலையை அவங்க செய்வாங்க. அப்புறம் நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? மீனா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. கண்டிப்பாக அதில் நீங்கள் முன்னேறலாம், நிறைய சம்பாதிக்கலாம். இப்போதைக்கு மாடியில் ரூம் கட்ட பணம் இல்லைன்னு நீங்கள் நினச்சாலும் சீக்கிரமாகவே ரூம் கட்டுறது என்ன, உங்களுக்குன்னு தனியாக ஒரு பெரிய வீடையே கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் சுத்தமாகவே பிடிக்காம இங்கே ஸ்ருதியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. உடனே ரோஹிணியும், என்ன ஸ்ருதி, நீங்கள் வந்து விஜயா அத்தையவே எதிர்த்து பேசிகிட்டு இருக்கீங்க? அத்தை ஒன்றும் தப்பாக சொல்லலை. வீட்டு வேலையும் செஞ்சுட்டு வெளியிலையும் போய் வேலை செய்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்றதுக்காக தான் மீனா வீட்டு வேலையை மட்டும் செஞ்சால் போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவை நம்பி இப்படி பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் யார் தர போகிறாங்க? அப்படி பெரிய ஆர்டர் வரப்போகிறதும் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க முன்னேறி நிறைய சம்பாதிக்க போகிறதும் இல்லை. அதுக்காக தான் இப்படி வீண் செலவெல்லாம் செய்ய வேண்டாம், கிடைக்கிற பணம் போதும் அப்படின்ற மாதிரி இங்கே விஜயாத்தை சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? படித்த நம்மளால் மீனாவால் என்றைக்கும் முன்னேற முடியாது ஸ்ருதி. நீங்கள் எப்பயுமே மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது விஜயாவும் சரியாக சொன்னமா ரோஹிணி, வர வர நானும் பார்க்குறேன் இந்த ஸ்ருதி எப்போ பார்த்தாலும் இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணி என்ன எதிர்த்து பேசிகிட்டு இருக்கா என்னன்னே தெரியல. ஸ்ருதி, உன் வேலையை பாருமா, நான் தான் இந்த வீட்டோட மாமியார். நான் என்ன சொல்கிறேனோ அதன்படி நீங்கள் எல்லாம் செஞ்சால் போதுமே தவிர்த்து நீங்களா ஒரு முடிவெடுத்தீங்கன்னா இது என்னுடைய வீடு, அதுக்கப்புறமா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிட வேண்டிதான், புரியுதா மீனா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க விஜயா. பணத்தை எடுத்த ரோஹிணி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. பணத்தை எப்படி ஏற்பாடு செய்கிறது, யார்கிட்ட கேட்குறதுன்னு நினச்சேன். ஆனால் இங்கே வக்கீல்கிட்ட இருந்து விஜயாத்தை இவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நல்லதாக போச்சு, இந்த பணம் நமக்கு தான் நினச்சி எப்படியோ யாருக்கும் தெரியாமல் பணத்தையும் எடுத்தாச்சு. சீக்கிரமாக இந்த பணத்தை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்து பிஏ தினேஷாலையும் இந்த சிட்டியாலையும் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராதபடிக்கு செஞ்சாதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியே நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே முத்து மீனா கிட்ட, நீ யாரை பற்றியும் கவலைப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கேன். நீ என்ன செய்யணும்னு ஆசைப்படுறியோ அதை செய் மீனா. அதில் உனக்கு பெரிய லாபம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். அம்மா சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. இதே ரோஹிணி நான் வேற ஒரு பார்லர் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை வேற ஒரு வேலை செய்ய போகிறேன்னு சொன்னால் அம்மா சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
உன்னையும் என்னையும் தான் அம்மாவுக்கு பிடிக்காதே, இந்த வீட்டில் நாம் இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது, நாம் ஏதாவது இப்படி செய்ய போகிறோன்னு சொன்னால் கண்டிப்பாக இப்படி தான் சொல்வாங்கன்னு தெரியுமே, அதனால் நீ எப்பயும் போல் கிடைச்ச ஆர்டரை எடுத்து செய், உனக்கு துணையாக நான் இருக்கேன், யார் என்ன சொன்னாலும் நீ கேட்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி இங்கே முத்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. மீனாவும் இதை புரிஞ்சுக்கிறாங்க. காலையில் மீனா எப்பயும் போல் எல்லாத்துக்குமே சமையல் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் ரோஹிணி ரொம்ப பதட்டமாக நான் சீக்கிரமாக பார்லருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா தாங்கிட்ட அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் வேற இருக்குது, அதை யாரும் பாத்திரக்கூடாது, மனோஜுக்கு தெரிஞ்சாலும் பெரிய பிரச்சனையாயிரும், சீக்கிரமாக நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பணும்னு சொல்லிட்டு பார்லரில் நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்புறாங்க. உடனே அங்கே வந்த விஜயாவும், என்ன ரோஹிணி இவ்வளோ சீக்கிரமாக வெளியில் கிளம்பிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, பார்லரில் நிறைய வேலை இருக்குது, முக்கியமான கிளைண்ட் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் இருமா, மீனா சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வச்சிருவா, நீ வேற வெளியில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற, நிறைய சம்பாதிக்கிற, ஆரோக்கியமாக இருக்கணும்னா சாப்பிட்டாதானம்மா, மீனா சீக்கிரமாக சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வா, ரோஹிணி இப்போவே பார்லருக்கு கிளம்பிட்டா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே மீனாவும், என்ன ரோஹிணி நீங்கள் இன்னைக்கு சீக்கிரமாக வேலைக்கு போகணும்னு சொல்லியிருந்தா நான் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிச்சிருப்பேனே, சமையல்லாம் செஞ்சு வச்சிருப்பேன், ஆனால் இன்னும் சமையல் செய்யல அத்தை, கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணியும் பரவாயில்ல மீனா நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த உடனே விஜயா ரொம்பவே கோவமாக மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா இதெல்லாம், ஏன் ரோஹிணி சொன்னாதான் சீக்கிரமா நீ சமையல் எல்லாம் செஞ்சு முடிப்பியா என்ன? எப்பயும் போல நீ வர வர வீட்டு வேலையை ஒழுங்கா செய்யறதே கிடையாது. இப்ப பாரு, உன்னாலதான் ரோஹிணி சாப்பிடாம வேலைக்கு கிளம்பி போயிட்டா. ரோஹிணி என்ன உன்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்கியா? நீ எவ்வளோதான் பூவை கொண்டு போய் கொடுத்து வியாபாரம் செஞ்சாலும் வெறும் நூறோ இரநூறோ தான் சம்பாதிக்க முடியும். ஆனால் ரோஹிணி அப்படி கிடையாது, பெரிய பார்லரோட ஓனரா இருக்கா. அப்படி இருக்கும்போது அவ நல்லா சாப்பிட்டாதானே ஆரோக்கியமா வேலை செஞ்சு இந்த குடும்பத்துக்குன்னு பணத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும். என்ன மீனா நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருக்க அப்படின்னு திட்டிகிட்டே இருக்காங்க. உடனே இங்க மீனா சொல்றாங்க, அத்தை வேணும்னா நீங்க உங்க மருமகளுக்கு சமைச்சு கொடுத்துருக்கலாம், இல்லைனா ரோஹிணி சமைச்சு தேவையானதை சாப்பிட்டுட்டே கிளம்பியிருக்கலாமே. இந்த வீட்டுக்கு நான் மட்டும்தான் சமையலுக்காக ம மருமகளா வந்திருக்கேனா? உங்களுக்கு மற்ற ரெண்டு மருமகளும் இருக்காங்க. தனியாக நின்று இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன்னு கொஞ்சம் கூட பார்க்காம என்ன காலையிலே இப்படி வந்து திட்டிட்டு இருக்கீங்க? இனி உங்கள் மருமகளுக்கா இருக்கட்டும் மகனுக்கா இருக்கட்டும் ஏதாவது தேவைன்னா நீங்களே செஞ்சு கொடுங்க. என்னால் இவ்வளவுதான் முடியும். வேணும்னா நீங்களும் சாப்பிடுங்க, இல்லைன்னா ரோஹிணி மாதிரி வெளியில் போய் சாப்பிடுங்க, எனக்கு வேற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயா கிட்ட பேச பிடிக்காம மீனா நல்லா திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே விஜயாவும் எப்பயும் போல டான்ஸ் கிளாஸ்க்கு கிளம்பிடுறாங்க பார்வதியோட வீட்டுக்கு. போகும்போது மீனா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு சாப்பாடெல்லாம் பார்வதி வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துரு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனா தன்னுடைய வேலைக்கெல்லாம் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இங்கே விஜயா சொன்ன மாதிரியே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்வதியும் விஜயாவும் சாப்பிடும்போது மீனா பரிமாறிட்டு இருக்காங்க. உடனே அங்கேருந்த துணியெல்லாம் எடுத்து மடித்து வைக்கிறாங்க மீனா. மடித்து இங்கே பார்வதியோட ரூமில் கொண்டு போய் அடுக்கி வச்சுட்டு இங்கே மறுபடியும் மீனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே பார்வதி விஜயா கிட்ட, பாத்தியா நீ தான் மீனாவை பிடிக்காம என்னென்னவோ பேசிகிட்டு இருக்க, ஆனால் என் வீட்டில் இருக்க வேலையை கூட மீனா வந்து எவ்வளோ சந்தோஷமாக செய்கிறான்னு மீனாவோட மனசு உன் ரெண்டு மருமகளுக்கும் என்றைக்குமே வரவே வராது. சீக்கிரமாகவே மீனாவை பற்றி மீனாவோட அருமை உனக்கு புரிய வரும் விஜயான்னு சொல்ல, ஆமாம், உன் வீட்டு வேலையெல்லாம் செஞ்ச உடனே மீனாவை புகழ்ந்து வேற பேசுறியா அப்படின்னு பேசிக்கிட்டே ரூமில் நான் கொடுத்த பணம் இருக்கா அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க உடனே பார்வதியும் அதெல்லாம் நான் கவனமாக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அலமாரியில் உள்ள பணத்தை எடுக்கும்போது தான் பார்க்குறாங்க, அந்த பணம் இல்லை. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன பார்வதி இங்கே தானே பணத்தை வச்சோம், பணம் இப்போ எங்கேன்னு கேட்க இந்த இடத்துல தான் பணத்தை வச்சேன், ஆனால் காணுமே விஜயா, பணம் எங்கே போச்சு, யார் எடுத்தான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி இங்கே வந்து பார்வதி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜயாவுக்கு உடனே மீனாவோட ஞாபகம் தான் வருது. என்றைக்கும் இல்லாமல் மீனா பார்வதிக்கு வேலை செஞ்சு கொடுக்கணும்னு துணியெல்லாம் எடுத்து மடித்து இந்த ரூமில் கொண்டு வந்து மீனா தானே வச்சுட்டு போனா. ஏற்கனவே மீனாவோட குடும்பமே அடுத்தவங்களோட பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்படுறவங்க தானே, கண்டிப்பாக மீனா தான் இந்த வேலையை செஞ்சிருப்பா, அவளை நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு நினச்ச விஜயாவும் பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, பார்வதி இந்த பணத்தை கண்டிப்பாக மீனா தான் எடுத்திருப்பா, இந்த துணியெல்லாம் கொண்டு வந்து உன் ரூமில் வச்சது மீனா தானே, கண்டிப்பாக அவள் தான் செஞ்சிருப்பா, ஏற்கனவே அவன் தம்பி செஞ்ச வேலை தான் உனக்கு தெரியுமே, வீட்டுக்கு போன உடனே அந்த மீனாவை நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பார்வதியும் கொஞ்சம் பொறுமையா இரு விஜயா, கண்டிப்பாக மீனா தான் இந்த பணத்தை எடுத்திருப்பான்னு எப்படி சொல்ல முடியும், ஏதோ சத்யா செஞ்ச வேலையை நினச்சிக்கிட்டு மீனாவும் இப்படி ஒரு தப்பு பண்ணியிருப்பான்னு நீ ஏன் ஒரு முடிவெடுக்காத, வீட்டில் போய் மீனாவை நீ திட்டாத, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்துக்கும் காரணம் அந்த மீனாவாக தான் இருக்கும். அவள் ஏற்கனவே அஞ்சு லட்ச ரூபாய் ஏற்பாடு செய்கிறதுக்கு அவங்க உண்டியலில் சேர்த்து வச்ச பணம் மட்டும் இல்லாமல் வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. அதான் இந்த ரெண்டு லட்ச ரூபாய் பார்த்த உடனே அவள் வந்து ஆசைப்பட்டு அவளுக்கு இந்த பணம் தேவைப்படுதுன்னு நினச்சி தான் யாருக்கும் தெரியாமல் எடுத்திருப்பா, சும்மா விட போகிறதுல இந்த மீனாவை அப்படின்னு ரொம்ப கோவமாக பார்வதியோட வீட்டிலேருந்து விஜயா வந்து கிளம்புறாங்க. இங்கே பார்வதி யோசிக்கிறாங்க, விஜயா கிட்ட எவ்வளவோ பேசி புரிய வச்சாலும் மீனா மேலே உள்ள கோவத்தில் கண்டிப்பாக மீனா அப்படி செய்ய மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் மீனா வீட்டில் போய் என்ன பிரச்சனை செய்ய போகிறாளோ தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போன உடனே விஜயா ரொம்பவே கோவமா சத்தமாக பேசுகிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. இங்கே மீனாவும் அத்தை என்னத்தை காஃபி டீ ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆமாம் பார்வதியோட வீட்டுக்கு வந்தல்ல, பார்வதி வீட்டில் இருந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் காணும், அந்த பணத்தை நீ தானே எடுத்திருக்க, எடுத்த பணத்தை ஒழுங்காக திருப்பி கொடுத்துரு, அப்படி நீ செய்யலைன்னு வையேன் உன் தம்பியை போனா போதுன்னு விட்டேன், உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன், பணம் எங்கே மீனா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே மீனா எனக்கு ஒன்றுமே புரியல, நான் யாருடைய பணத்தையும் எடுக்கவே இல்லை, அங்கே பணம் இருந்ததே எனக்கு தெரியாது, ஏதோ துணி இருந்ததுன்னு கொண்டு வந்து அந்த ரூமில் வச்சேனே தவிர்த்து மற்றவங்க பணத்து மேலே நான் ஆசைப்பட மாட்டேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் இப்படி சந்தேகப்பட்டு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது, செய்யாத தப்புக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பொய் சொல்லாத, உன் குடும்பத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உன் தம்பியும் இந்த வேலையை தானே செஞ்சு வசமாக மாட்டிக்கிட்டான், மறுபடியும் நீ ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் வந்தே ஆகணும், இல்லைன்னா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்ல உடனே இங்கே அண்ணாமலையும் என்னாச்சு விஜயா, என்ன தேவையில்லாமல் வந்து மீனாவை இப்படி பேசிகிட்டு இருக்க, மீனாவை பற்றி உனக்கு தெரியும்ல, அங்கே பணம் காணும்னா நீங்கள் தேடி இருக்கணும், இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அவங்க போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பாங்க, அதை விட்டுட்டு மீனா மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டால் மீனாவால் என்ன செய்ய முடியும்னு சொல்ல, மீனா தாங்க பார்வதியோட வீட்டுக்கு வந்தா. அங்கே பார்வதியோட ரூமில் துணியெல்லாம் கொண்டு போய் வச்சது மீனா தான். இவ வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் பணம் காணும். அப்புறம் நான் வேற யாரை போய் கேட்கறது? அதனால தான் மீனா மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, எடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா எந்த தப்புமே செய்யலையே, இவங்க வந்ததும் வராததுமா சத்யா செஞ்ச வேலையை நினச்சிக்கிட்டு என் மேலே தப்பு இருக்குது, நான் தான் பணத்தை எடுத்தேன்னு சொல்லி கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்களேன்னு மீனா அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி வெளியில் கிளம்புறாங்க. வெளியில் போகும்போதே அங்கே வந்து ரோஹிணியும் ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யாவும் பணத்தை சிட்டிக்கிட்ட கொடுக்கறதுக்காக சிட்டியோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. பார்வதி இதை பார்த்த உடனே, இது விஜயாவோட மருமக ரோஹிணியாச்சே, ஏதோ பார்லரில் நிறைய வேலை இருக்குன்னு சொன்னதா விஜயா சொல்லிட்டு இருந்தா, ரோஹிணியை ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தா, இவன் என்ன இங்கே இருக்காளே, அவள் எங்கே போகிறான்னு தெரியல அப்படின்னு சொல்ல சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. சிட்டியோட ஆஃபீஸ்க்கு இந்த விஜயா மருமகளுக்கு என்ன வேலை? ரோஹிணி அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லையே, ஒரு வேளை கடன் வாங்க போகிறாளோ, அதுவும் விஜயாவுக்கு தெரியாமல் என்ன ஏதுன்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. இங்கே நம்ம பார்வதியும் பார்வதி வர விஷயம் தெரியாமல் இங்கே வந்து வித்யா கேட்குறாங்க ரோஹிணி கிட்ட, ஆமாம் ரோஹிணி, பணத்தை எப்படி இவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்பாடு செஞ்ச, எங்கேயாவது கடன் வாங்கினியான்னு கேட்க, நான் எப்படி கடன் வாங்க முடியும், எனக்கு யாரை தெரியும், என்னை நம்பி யார் கடன் கொடுப்பா, மனோஜே நான் பணம் கேட்டால் தரமாட்டான், அப்படி இருக்கும்போது விஜயாத்த கிட்ட கேட்டாலும் த கண்டிப்பாக தரமாட்டாங்க, கேள்வி கேட்பாங்க. ஆனால் விஜயாத்தை என்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க தெரியுமா? அந்த மீனாவோட தம்பி மேலே அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மீனாவும் முத்துவும் ஏற்பாடு செஞ்சு அந்த வக்கீல் கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி தெரியும் தானே பார்க்குற. பார்வதி அத்தை கிட்ட பேசுகிற மாதிரி பேசி உண்மை எல்லாத்தையுமே நான் வாங்கிட்டேன். அதனால எனக்கு வேற வழி இல்லை, யார்கிட்டையும் படனை ப பணத்தை கடன் வாங்க. விஜயாத்த வீட்டுக்கு போயிட்டு ஏதோ கிளைண்ட்டு கொடுத்ததா சொல்லி நானே வாங்கிட்டு போனேன். அங்கே ஸ்வீட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சேன். அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு தெரியாமல் ரூமில் இருந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். விஜயா அத்தையவும் பார்வதி அத்தையவும் எப்படி ஏமாற்றி பணத்தை எடுக்க போகிறோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நான் வாங்கி கொடுத்த சாப்பாடையும் அந்த ஸ்வீட்டையும் சாப்பிட்டுட்டு இருந்துட்டு நான் என்ன செஞ்சேன்னு கூட என்னை கவனிக்காமல் என் மேலே உள்ள நம்பிக்கையில் அவங்க பாட்டுக்கு இருந்தாங்க. நான் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்து இப்போ சிட்டிக்கிட்ட கொடுக்கறதுக்காக வந்துட்டேன். எப்படியோ சிட்டிக்கிட்ட பணத்தை கொடுத்தாச்சுன்னா சிட்டியாலேயோ இந்த பிஏ தினேஷாலேயோ எனக்கு பிரச்சனை வராமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு பேசிட்டு போகிற எல்லாத்தையுமே பார்வதி கேட்குறாங்க. பார்வதிக்கு அப்போ தான் புரியுது, அப்போ அலமாரியில் வச்ச விஜயாவோட பணத்தை எடுத்தது இந்த ரோஹிணி. ரோஹிணி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நம்பி நான் வக்கீல்கிட்ட விஜயா பணம் வாங்கின விஷயத்த சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த பணத்தை எங்களுக்கே தெரியாமல் எடுத்திருக்காளே, இவ கண்டிப்பாக பெரிய ஆளுதான், என்னை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் விஜயாவையே ஏமாத்திட்டாளே, இவ ஒரு நல்ல மருமகன் நம்பிட்டு இருக்கா. இந்த விஜயா வேற, விஜயா மாதிரியே நானும் ரோஹிணியை நம்பி ஏமாந்துட்டோம். ஏதோ சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பொருளை கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்படி எங்களுக்கு தெரியாமல் பணத்தை எடுத்துட்டா, இது தெரியாமல் இந்த விஜயா வேற மீனா தான் பணத்தை எடுத்திருப்பான்னு சொல்லி வீட்டில் பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருப்பா. கண்டிப்பாக ரோஹிணி செஞ்ச எல்லா வேலையவும் இங்கே விஜயா கிட்ட சொல்லணும். ஆமாம், பணத்தை எடுத்த ரோஹிணி எதுக்காக சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போகிறா? அவனுக்கு எதுக்கு இவ பணம் கொடுக்க போகணும்? இங்கே சிட்டி தானே எல்லாருக்கும் பணம் கொடுத்து வட்டி பணத்தை வாங்கிட்டு இருப்பான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு பின்னாடியே போகிறாங்க. சிட்டி ஆஃபீஸ்க்கு போன ரோஹிணியும் சிட்டிக்கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்துட்டு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு, போதுமா சிட்டி, நீங்கள் கேட்ட மாதிரியே பணத்தை கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே பணம் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த பிஏ தினேஷை எங்கேயோ அனுப்ப போகிறதா சொன்னீங்க, அவனாலையும் உங்களாலையும் இனி எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, என்னால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிட்டியும் இங்கே ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, ரோஹிணி மேடம் கேட்ட மாதிரியே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, நீங்கள் நான் சொன்ன மாதிரியே இந்த தினேஷை அனுப்பிடுவேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இனி அவனால் வரவே வராது, நீங்கள் என்னை நம்பலாம் அப்படின்னு சொல்ல, இப்போதைக்கு அவ்வளவுதான், இனி பணத்தை கேட்டாலும் என்னால் எந்த ஏற்பாடும் செய்ய முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. அப்போ தான் இங்கே தெரியுது, இங்கே இந்த ரோஹிணி ஏதோ ஒரு தேவையில்லாத வேலையை செய்கிறா, யாருக்காகவோ பணத்தை வேற இந்த சிட்டிக்கிட்ட கொடுத்துட்டு வரானா, இவன் நிறைய உண்மைகளை மறைச்சிருப்பா. ஆனால் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறத விட இப்போதைக்கு மீனா மேலே தப்பு இல்லை, பணத்தை எடுத்தது ரோஹிணி தான்ற உண்மையை விஜயா கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். ரோஹிணி யாருன்னு விஜயாவுக்கு தெரிஞ்சாதான் மீனா மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுப்பாங்க. பாவம் மீனா, அந்த வீட்டில் இந்த விஜயாவால் எவ்வளோ ப கஷ்டத்தெல்லாம் அவள் வந்து பொறுத்து பொறுமையாக வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு நல்ல மருமகளாக இருக்கிற மீனாவோட அருமை தெரியாமல் விஜயா நடந்துக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே பார்வதி விஜயாவை பார்க்கறதுக்காக அங்கே கிளம்பி வராங்க. ஒரு பக்கம் மீனா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. இங்கே விஜயா கேள்வி கேட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் வந்துடுறாரு, ரோஹிணியும் வந்துடுறாங்க. இங்கே உடனே பிரச்சனை வந்திருக்கு, பணம் காணாமல் போன விஷயம் விஜயாத்தைக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ரோஹிணிக்கு தெரிய வந்த உடனே ரோஹிணி ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக நிற்கிறது மட்டும் இல்லாமல், என்ன மீனா இதெல்லாம், நீங்கள் விஜயாத்தையோட மருமக அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் உங்களை பார்வதி அத்தை வீட்டுக்குள்ளே விட்டால் இப்படியா அவங்க பணத்தை நீங்கள் எடுப்பீங்க? எடுத்த பணத்தை கொடுத்துட்டா அத்தை அமைதியாயிர போகிறாங்க. நீங்கள் எதுக்கு மீனா இப்படி பொய் சொல்லி இன்னும் ஏமாத்திட்டு இருக்கீங்க? பணத்தை நீங்கள் எடுத்திருந்தா திருப்பி கொடுத்துருங்களேன். அப்படி உங்களுக்கு என்ன பண தேவை இருக்குது? அதுவும் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்திருக்கீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா மீனா அப்படின்னு வீட்டுக்கு வந்த ரோஹிணி விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க பணம் எடுத்ததெல்லாம் வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக மீனாவை இப்படி பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும், என்ன ரோஹிணி நீங்கள் நான் பணம் எடுத்ததை நீங்கள் பார்த்தீங்களா? ஏதோ அத்தை சொல்கிறாங்கன்னா நீங்களும் அதே மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் எதுக்குங்க அவ்வளோ பணம் எடுக்கணும்? என்னாலையும் சம்பாதிக்க முடியும்னு வெளியில் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு இருக்கேன். என் பணமே எதுக்கு எனக்கு போதும். அடுத்தவங்க பணத்து மேலே நான் எதுக்குங்க ஆசைப்படணும்? நான் யாருடைய பணத்து மேலேயும் ஆசைப்படுறவனும் இல்லை, நான் அந்த பணத்தை எடுக்கவும் இல்லை. நீங்களும் இப்படி பேசாதீங்க ரோஹிணி அப்படின்றாங்க மீனா. கோவப்படாதீங்க மீனா, தப்பு செஞ்சிட்டீங்க, யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிங்க, ஆனால் வசமாக மாட்டிக்கிட்டீங்க, பரவாயில்ல, எடுத்த பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் உங்களை மன்னிச்சிருவோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா யாருக்கும் பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே இருக்க அண்ணாமலை சொல்கிறாங்க, எனக்கு மீனா மேலே நம்பிக்கை இருக்குது, மீனா அப்படி கண்டிப்பாக செய்யவே மாட்டா. விஜயா நீ இன்னொரு முறை பார்வதியை நல்லா தேட சொல்லு, பணம் கிடச்சிரும். அதுக்காக மீனா மேலே இப்படி சந்தேகப்பட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் நிற்க வச்சு அவமானப்படுத்துறதுலாம் தப்புன்னு உனக்கு தெரியலையா? வேணாம் விஜயா, நீ யார் எடுத்தாங்க இந்த பணம் யார்கிட்ட இருக்குன்னு தெரியாமல் எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டுற மாதிரியே சந்தேகப்பட்டு திட்டிகிட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைன்னு சொல்ல இங்கே முத்துவும் ஆமாம்மா இதெல்லாம் சரியே இல்லை, ஏதோ சத்யா தெரியாமல் செஞ்சுட்டான், அதுக்காக மீனாவாக இருக்கட்டும் அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இதே தப்பை தான் செய்வாங்கன்னு நீங்களா ஒரு முடிவெடுத்து பணத்தை யார் எடுத்தாங்கன்ற உண்மையை ஆதாரத்தோடு தெரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசினா என்னமா இருக்குது? என் பொண்டாட்டி மீனா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க, மீனா நீ வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே விஜயாவும் முத்து அமைதியாரு, அந்த வீட்டுக்கு வந்தது மீனா தான், மீனா தான் அந்த ரூமில் துணியெல்லாம் எடுத்து வச்சா, அப்போ அவள் தான் அந்த பணத்தை எடுத்துருக்கணும், வேற யாரும் அந்த வீட்டுக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி அத்தையோட வீட்டுக்கு யாரும் வரலன்னு நீங்கள் எப்படிம்மா சொல்லலாம்? அவங்கள தேடி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கலாம், சொந்தக்காரங்க வந்திருக்கலாம், நீங்கள் என்னவோ மீனா தான் இப்படி செஞ்சிருப்பான்னு சொ சே அப்படிலாம் பேசாதீங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அந்த சமயம் பார்வதி அங்கே வந்து அண்ணாமலையோட வீட்டுக்கு வராங்க. இங்கே விஜயா மீனாவை நிற்க வச்சு திட்டிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த பார்வதி, விஜயா போதும் விஜயா, இதுக்கு மேலே நீ மீனாவை எதுவும் தப்பாக பேசாத, மீனா அந்த பணத்தை எடுக்கவே இல்லை, நீ வக்கீல்கிட்ட வாங்கின ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்தது ரோஹிணி தான், ஓ மருமக ரோஹிணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க பார்வதி, ரோஹிணியா? அவ எதுக்கு அந்த பணத்தை எடுக்கணும்னு சொல்ல உடனே அண்ணாமலை, பார்வதி கொஞ்சம் பொறுமையா நீ உண்மையை சொல்லு, என்னது விஜயா வக்கீல்கிட்ட பணம் வாங்கினாளா? எதுக்காக இவ பணம் வாங்கினா, எவ்வளோ பணம் வாங்கினா, என்னாச்சு, எங்களுக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்ல உடனே பார்வதி, இனியும் விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, தப்பே செய்யாத மீனாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், அதுவும் பெரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க அந்த ரோஹிணியை பற்றின உண்மை எல்லாருக்குமே தெரியணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை வீட்டுக்கு போன பார்வதி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அண்ணன் நீங்கள் என்னையும் மன்னிச்சிருங்க, நான் இந்த விஜயாவுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது பெரிய தப்பாக போச்சு. இந்த விஜயா மீனாவோட தம்பி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறதுக்கு மீனா முத்து ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த வக்கீல் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு தான் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சா. பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் வாபஸ் வாங்கினாலே தவிர்த்து அவளே மனசு மாறி இப்படிலாம் செய்யவே இல்லை. அந்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் என் வீட்டில் தான் வச்சுட்டு வந்தா. நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்பீங்க, வீட்டில் பிரச்சனை வருன்றதுக்காக அந்த பணம் இப்போ காணாமல் போச்சுன்னு சொல்லி இங்கே மீனா மேலே தான் அந்த தப்பு இருக்குன்னு விஜயா சொல்கிறா. ஆனால் இங்கே ரொம்ப பொறுப்பாக இருக்கிற மீனா வீட்டு வேலையை செய்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு உதவி செய்ய ரூமில் கொண்டு போய் துணியெல்லாம் மடித்து எடுத்து வச்சது உண்மைதான். ஆனால் அந்த ரூமில் பணம் இருந்ததும் மீனாவுக்கு தெரியாது, அந்த பணத்தையும் மீனா எடுக்கவே இல்லை. இங்கே ரோஹிணி தான் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் எடுத்ததுன்ற உண்மையை நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லும்போது உடனே எங்கள் முத்துவும், அத்தை என்னத்தை சொல்கிறீங்க, இந்த பார்லமாவா அந்த பணத்தை எடுத்தாங்க?
எங்கள் அம்மா தான் இப்படின்னா பார்லலமா அதுக்கு மேலே இருக்காங்க. வக்கீல்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கினதே எங்கள் வீட்டில் யாருக்கும் தெரியாது. இவங்களை மனசு மாறி அப்பாவோட பேச்சை கேட்டு நீங்கள் வாபஸ் வாங்கிட்டு வந்ததாக தான் வீட்டுக்கு வந்த உடனே சொன்னாங்க. நாங்களும் அதை நம்பினோம். ஏமா நீங்களே எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க, அப்புறம் உங்கள் மருமக மட்டும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல சிட்டிக்கிட்ட ரோஹிணி நீ சிட்டிக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொண்டு போய் கொடுத்தியே, அப்போவே எனக்கு தெரிஞ்சிருச்சு இங்கே விஜயாவோட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை தான் நீ கொண்டு போய் கொடுத்துருக்கேன்னுட்டு. நீ உன் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன். என்ன விஜயா இன்னுமா உனக்கு புரியல? உன் மருமக ரோஹிணி உனக்கு தெரியாமல் என்னை பார்க்க வந்து நீ எப்படி மனசு மாறி அந்த வாபஸ் வாங்கினேன்னு கேட்டா, நானும் வக்கீல்கிட்ட நீ ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்கேன்ற உண்மையை அவகிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் நம்மளை பார்க்க வர்றதுக்கு நிறையா சாப்பாடையும் அங்கே வந்து ஸ்வீட்டையும் வாங்கிட்டு வந்து கொடுத்து நம்மளை சாப்பிட வச்சுட்டு நமக்கு தெரியாமல் என் ரூமில் போயிட்டு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை மீனா அங்கே வரதுக்கு முன்னாடியே இந்த ரோஹிணி எடுத்துகிட்டு போயிருக்கா. எடுத்த பணத்தை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது இந்த ரோஹிணிக்கு, அந்த வட்டி பணம் கொடுக்குற சிட்டிக்கிட்ட போய் இந்த பணத்தை கொடுத்தா உங்களால் உங்களாலையும் அந்த பிஏ தினேஷாலையும் எனக்கு நீ இந்த பிரச்சனை வரக்கூடாது, மறுபடியும் பணத்தெல்லாம் கேட்காதீங்கன்னு சொல்லி உன் பணத்தை அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கா. தப்பு செஞ்சது எல்லாமே உன் மருமக ரோஹிணி. ஆனால் எல்லாரும் முன்னாடியும் நீ மீனாவை நிற்க வச்சு அவமானப்படுத்திட்டு இருக்க. என்ன விஜயா இப்படிலாம் செஞ்சிட்ருக்க? நீ யாரை நம்புனியோ அந்த ரோஹிணி நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நிறைய உண்மையை மறைக்கிறது மட்டும் இல்லாமல் ஏதோ பெரிய தப்பெல்லாம் செஞ்சிட்ருக்கா. அவளை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தருக்கும் பணத்தை கொடுத்துட்ருக்கா. இது தெரியாமல் நீ வேற ரோஹிணி மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை மெதுவாக இங்கே ரோஹிணி கிட்ட போயிட்டு, என்னம்மா ரோஹிணி வீட்டுக்கு பெரிய நல்ல மருமக மாதிரி இங்கே விஜயா கிட்ட பேசிட்டு இருந்தியே, வீட்டுக்கு வந்த உடனே மீனா மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி மீனா பணத்தை எடுத்திருந்தா திருப்பி கொடுத்துருங்க, விஜயாத்த உங்களை மன்னிச்சிருவாங்கன்னா பேசுனியே, பணத்தை எடுத்ததே நீ தான், உன் மேலே எந்த தப்பும் வரக்கூடாதுன்னு மீனாவை அவமானப்படுத்துறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? பாத்தியா மனோஜ், உன்னால முத்து நிறைய கஷ்டப்பட்டான், முத்துவும் இதே நிலமையில இருந்தான், அதே மாதிரி ரோஹிணியை செஞ்சுட்டா. உங்க ரெண்டு பேரையும் திருத்தவே முடியாது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. விஜயா பார்த்தல்ல தப்பு செஞ்சது ஓ மருமக ரோஹிணி, ஆனால் நிற்க வச்சு நீ கேள்வி கேட்டது மீனாவை, எப்படி பணம் கிடைக்கும்? அது மட்டும் இல்லாமல் வக்கீல்கிட்ட பணத்தை வாங்கின விஷயத்தையே நீ சொல்லாமல் மறைச்சிருக்கியே, முதல்ல ஒன்றை சொல்லணும். நீ இப்படி அடுத்தவங்களை ஏமாத்துறதால தான் உன உன்னை ஏமாற்றி பணத்தை எடுத்துட்டா அந்த ரோஹிணி. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அந்த பணத்தை வக்கீல்கிட்ட கொடுக்க மீனாவும் முத்துவும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம், மீனா முத்துவோட பணம்னு தெரிஞ்சிருந்தோம் யாருக்கும் தெரியாமல் வக்கீல்கிட்ட அந்த பணத்தை வாங்கி வீட்டில் உள்ளவங்க கிட்டலாம் பொய் சொல்லி அதை மறைச்சி வச்சல, அதனால தான் அந்த பணம் உனக்கும் கிடைக்கல இந்த ரோஹிணிக்கும் கிடைக்கல. அந்த சிட்டி தேவையில்லாமல் அந்த பணத்தை வாங்கியிருக்கான். ஆமாம், சிட்டிக்கிட்ட பணத்தை கொண்டு போய் எதுக்காகமா கொடுத்த ரோஹிணி? யார் சிட்டி உன் சொந்தக்காரனா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கிள் அவனு யாருன்னே எனக்கு தெரியாது, இப்போ கொஞ்ச நாளாக தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, எதுக்காக நீ பணத்தை கொண்டு போய் கொடுத்த? உண்மையெல்லாம் சொல்லலைன்னா இந்த வீட்டில் உனக்கு இடமே கிடையாது. விஜயா உன்ன மாதிரியே தான் உனக்கு மருமகளும் வந்து அமைஞ்சிருக்கா, நீ வீட்டை ஏமாத்துற மாதிரி தான் ரோஹிணியை செஞ்சிட்ருக்கா. ரொம்ப நல்ல மருமகனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினல்ல, உங்களுக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், உன்னை சும்மா விடக்கூடாது விஜயா அப்படின்னு சொல்லி விஜயாவையும் வெளுத்து வாங்குறாங்க.
இங்கே விஜயாவும் உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டாங்க. ரோ இங்கே பார்வதியும் நிறைய பொய் சொல்லியிருக்க விஷயம் அண்ணாமலைக்கு தெரிஞ்சதால ரோஹிணி பார்வதியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிறாரு, வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. உடனே முத்து சொல்கிறாங்க, அப்பா தப்பே செய்யாத இங்கே மீனாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி பணத்தை கொடுத்தாதான் இந்த வீட்டில் இருக்க முடியும், இல்லைனா வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொன்னாங்க அம்மா. இப்போ அம்மாவும் இப்படிப்பட்ட தப்பு செஞ்சுருக்காங்க, அதுலேயும் இந்த ரோஹிணி பொய் சொல்லி நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்கா. அப்புறம் எதுக்குப்பா இவங்க நம்ம வீட்டில் இருக்கணும்? மீனா எந்த தப்புமே செய்யாமல் இருந்தாலும் அவளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அவள் என்னப்பா அப்படி செஞ்சுட்டா? வீட்டில் வே வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செஞ்சுட்டு பொறுப்பாக தானப்பா இருக்கிறா, ஆனால் ஏன்ப்பா அம்மா மட்டும் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு கேட்க, அதான் முத்து நானும் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன ஏமாத்துற இந்த விஜயா இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இது அவளுடைய வீடாகவே இருந்தாலும் நான் கட்டின வீடு, நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு. விஜயா உன் மருமகளை கூட்டிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்க. இன்னும் எத்தனை நாள் தான் இப்படியே எங்களை ஏமாத்திட்டு இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? ரோஹிணியை உண்மையை சொல்கிற மாதிரி இல்லை, வீட்டில் உள்ள பணத்தை கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்துட்ருக்கா, எதுக்குன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. மனோஜ் உன் பொண்டாட்டி ரோஹிணியை ரொம்ப நம்பினல, அவ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு கேட்கும்போது இங்கே மனோஜ் கோவமா, ரோஹிணி என்னது இது, ரெண்டு லட்ச ரூபாயை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்க, அப்போ பெரிய உண்மையெல்லாம் மறைச்சிருக்க போலயே, உன்னை போய் இத்தனை நாள் நான் நம்பிட்டு இருந்தது பெரிய தப்பா போச்சு, எதுக்காக பணத்தை கொண்டு போய் கொடுத்த? ஆமா பிஏ தினேஷ்னு ஏதோ பார்வதியத்தை சொல்றாங்களே, அவன் யாரு? அவன் உன் வழிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் பணத்தை கொண்டு போய் கொடுத்தியாமே, என்ன நிறைய உண்மையை மறைச்சிருக்க, உன்னை போய் என்ன ஏதுன்னு விசாரிக்காம கல்யாணம் பண்ணி வச்சாங்க, நீ பெரிய பணக்காரின்னு நினச்சிக்கிட்டு, இப்போதான் தெரியுது அதெல்லாம் தப்புன்னுட்டு அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி, இப்போ நான் தினேஷ் யாருன்னு உண்மையை சொன்னேன்னா நான் ஏற்கனவே கல்யாணமானவ, எனக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்ற எல்லா உண்மையும் இங்கே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிய வந்துடும், நான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி. இங்கே பார்வதி வந்து உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா தான் மீனா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எல்லாருக்குமே புரிய வருது. இங்கே எதுவுமே பதில் பேச முடியாமல் நிற்கிற விஜயா வக்கீல் கிட்ட இருந்து தான் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கி உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க அப்படின்றதும், ரோஹிணி பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கிட்ட போய் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்வதி மூலமாக தெரிய வந்ததால் இங்கே வந்து முத்து ரொம்ப கோவமாக இங்கே வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, பார்த்தீங்களப்பா அம்மாவும் பார்லர் அம்மாவும் என்ன வேலைலாம் செஞ்சுருக்காங்கன்னுட்டு, இது தெரியாமல் மீனா மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. அம்மா மட்டும் ஏன்பா இப்படி இருக்காங்க, மீனா எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறா, அதை என்றைக்கும் புரிஞ்சுக்கவே மாட்டாங்களாப்பா? தப்பு செஞ்சது யாராக இருந்தாலும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அந்த எடுத்த பணத்தை மீனா தரலன்னா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்கன்னு அம்மா சொன்னாங்கல்ல. இப்போ ரோஹிணி பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கிட்ட போய் பணத்தை கொடுத்துருக்கா. இங்கே வக்கீல் கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கி நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க அம்மா, என்னப்பா முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு இங்கே முத்து ரொம்ப கோவமா அண்ணாமலை கிட்ட கேட்க, உடனே அண்ணாமலையும் நான் முடிவெடுத்துட்டேன் முத்து, என்னை ஏமாத்துற இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஆனால் ரோஹிணி எதுக்காக அந்த பணத்தை சிட்டிக்கிட்ட போய் எதுக்காக கொண்டு போய் இந்த ரோஹிணி கொடுத்தா அப்படின்ற உண்மை நம்மளுக்கு தெரிஞ்சாகணும். ஏன்னா சிட்டிக்கிட்ட கொடுத்த அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் முத்துவோட பணம், மீனாவோட பணம், அந்த பணம் கண்டிப்பாக முத்துவுக்கும் மீனாவுக்கும் தான் கிடைக்கணும். அதனால ரோஹிணி மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், எதுக்காக இந்த பணம் சிட்டிக்கிட்ட போச்சுன்னு தெரியணும்னா போலீஸ் மூலமாகவே சீக்கிரமாக இந்த உண்மை நம்மளுக்கும் தெரிய வரும். அப்போ புரிஞ்சுக்கலாம் இந்த ரோஹிணி நம்ம குடும்பத்தை எவ்வளோ போய் சொல்லி ஏமாத்திருக்கா நாம் இந்த ரோஹிணியை நம்பி இப்படி ஏமாந்து நிற்கிறோன்னுட்டு அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய முடிவை சொல்ல உடனே முத்துவும், அப்பா நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவுப்பா, இப்போவே இந்த பார்லர் அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அப்போ உண்மை எல்லாரும் எல்லாருக்குமே தெரிய வந்துருப்பான்னு சொல்ல ரோஹிணி யோசிக்கிறாங்க. இப்போ சிட்டி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலோ இல்லை சிட்டியை போலீஸ் விசாரித்தாலோ நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன், அந்த பிஏ தினேஷ் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நான் தான் அப்படின்றது மட்டும் இல்லாமல் என்னை பற்றின நிறைய உண்மைகள் எல்லாருக்கும் தெரிய வந்துடும், நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நான் எடுக்காமையே இருந்திருக்கலாம். அதுவும் மீனாவை வேறு நிற்க வச்சு அவமானப்படுத்தினதுக்கு தான் எனக்கு இப்படிலாம் நடக்குது போல், எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே, இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேன். அதுவும் பார்வதியத்தை என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி மீனாவை வந்து மீனா மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி இந்த என்னை பற்றின எல்லா உண்மையும் சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. இந்த ரோஹிணியை எல்லார் முன்னாடியும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். என் பணக்கார வீட்டு மருமக ரோஹிணி என்னை ஏமாற்ற மாட்டா, அவள் எனக்கு எப்பயுமே நல்லதை மட்டும்தான் செய்வான்னு நினச்சேன், இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லி ரோஹிணியை பார்த்து கோவத்திலேயே இருக்காங்க விஜயா. இங்கே பார்வதி சரியான சமயத்தில் வந்து மீனா மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து ரோஹிணி செஞ்ச எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியும் சொன்னதால் மீனா ரொம்ப சந்தோஷமாக பார்வதி கிட்ட நன்றி சொல்கிறாங்க.